சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு மிக முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்கிறார். எதுக்காக அதிமுகவின் வாக்கு சதவீதம் குறைஞ்சதுன்னு உங்களுக்கு தெரியுமா? 10% மூத்த தொண்டர்கள்லாம் காலமாயிட்டாங்களாம், அதனாலதான் குறைஞ்சிருக்கு.
காலமானதுக்கு அவன் தான் காரணம்.
ஏன்
மனசு உடைஞ்சு காலமாயிட்டாங்க.
10% பேரா?
ஆமாம்.
என்ன மனசு உடைஞ்சாங்க?
நம்ம மக்கள் தலைவர் எம்ஜிஆர் தொடங்கிய கட்சி நமக்கு ஒரு அரசியல் வாழ்வு தரும், அரசியல் வசந்தம் தரும், நமக்கு ஒரு அங்கீகாரம் தரும், நாம் சார்ந்திருக்கிற சமூகத்தில் நமக்கு ஒரு செல்வாக்கை தரும் அப்படின்னு நம்பி எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் களமாடிய மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஏழை தொண்டர்கள் உடஞ்சிட்டான், மனசு நொறுங்கிடுச்சு. இந்த கட்சி நம்மளை காப்பாற்றாலும் பரவாயில்ல, இந்த கட்சியாவது உயிரோடு இருக்குமாங்கிற கவலை அவனுக்கு வந்ததுனால அவன் உயிர் போயிடுச்சு.
அது ஒரு லாஜிக்கான பதிலுன்னு சொல்லிட்டு அதுக்கு நீங்க விளக்கம் வேற கொடுக்குறீங்களா?
இல்லை இல்லை, அப்படி அவன் அதுதான் காரணம்.
பட் அந்த பதிலை நீங்க ஒத்துக்கிறீங்களா? 10% பேர் இறந்ததுனாலதான் குறைஞ்சிச்சுன்னு.
10% பேர் இறந்ததுனால தான் குறைஞ்சன்னா 10% இறந்ததுக்கு எடப்பாடி பழனிசாமி பொறுப்பேற்றுக்கணும்.
ம்
முதியவர்களெல்லாம் செத்துட்டேன்னா இவன் ஏன் சாவலை?
சார் என்ன சார்,
ஏன் ஏன் இவன் இளைஞனா? அவன் கூட நீ செத்துட வேண்டியதானே, இப்போ கட்சியை காப்பாற்றப்பட்டிருக்கும்ல. நீ என்ன இளைஞனா? நீ என்ன அரேபிய ராணிகள் உன் கூட படுத்திருக்காங்களா?
எடப்பாடி பழனிசாமி எல்லாத்துக்கும் ஆராய்ஞ்சு வழியை கண்டுபிடிக்கிறாரு. எப்படி வாக்கு குறைஞ்சது அதை வந்து நல்லா ப்ராக்டிக்கலா கிரவுண்ட் ரியாலிட்டியை கால்குலேட் பண்ணி எப்படி எப்படி சார் அதுக்கெல்லாம் டீம் வச்சிருக்காரு சார்.
கிரவுண்ட் ரியாலிட்டி இவனுக்கு என்ன தெரியும்?
டீம் வச்சு அவங்க கொடுத்த அறிக்கையின்படி
அந்த டீம் என்ன செய்ய நாக்கு வலிக்கிறானா சார்? திமுகவில் ஒருங்கிணைப்பு குழு போட்டுட்டாங்க. தினசரி அறிவாலயத்தில் அந்த ஒருங்கிணைப்பு குழு ஒவ்வொரு துறை சார்ந்து என்ன செய்யலாம். நேற்றைக்கு சுற்றுச்சூழல் அணி, ஒரு நாள் மாணவர் அணி, ஒரு நாள் இளைஞர் அணி, ஒரு நாள் விவசாய அணி, ஒரு நாள் வர்த்தக அணின்னு ஒவ்வொரு நாளும் அந்த நிர்வாகிகள் கூடி கலந்து நம்ம அணி சார்பில் என்ன செய்யலாம் வர்ற தேர்தலை ஃபேஸ் பண்ணுன்னு இப்பவுமே அவங்க ஆராய ஆரம்பிச்சிட்டாங்க. மந்திரி சபையில் ஒரு தலைகீழ் மாற்றத்தை உருவாக்கிட்டாங்க. அதை தாண்டி ஒரு 70 திமுகவில் புதிய சொற்பொழிவாளர்களை உருவாக்குவதற்கு ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறார் உதயநிதி ஸ்டாலின். 70,000 பேர் அந்த பேச்சு போட்டியில் கலந்து கொள்ள வேண்டும் என்று மனு போடுகிறார்கள். எனக்கு தெரிஞ்சு உலக அரசியல் வரலாற்றில் ஒரு கட்சியில் சொற்பொழிவாளர்களை தேர்ந்தெடுக்கிறார்கள் என்று அறிவித்தது புதுசு இது. 70,000 பேர் பயிற்சி பெற விரும்புகிறோம் என்று அதில் பங்கெடுப்பதற்கு ஆர்வம் கொண்டிருப்பதும் தமிழ்நாட்டு வரலாற்றில் இது ஒரு புதுமை. நீ உன் சொற்பொழிவாளர் பூரா பிச்சை எடுத்துட்டு இருக்கான்.
இங்கு புதிய சொற்பொழிவர்களை தயார் செய்வதற்கு மாவட்டந்தோறும் கலைஞர் நூற்றாண்டு விழா பேச்சு போட்டின்னு சொல்லி இன்னைக்கு தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. உன்ட என்ன திட்டம் இருக்கு?
கட்சியில நிதி இல்லை போல சார்.
கட்சியில நிதி இல்லைன்னு எப்படி உங்களுக்கு தெரியும்? கட்சியில நிதி இருக்கு.
இல்ல தெரியல, நீங்க சொன்னீங்களே உங்க சொற்பொழிவாளர்கள்லாம் எங்க இருக்கு?
கட்சியில நிதி இருக்கு சார்.
நீங்க பாத்துட்டு வந்தீங்களா?
ஏன் ஜெயலலிதா அம்மாவுக்கு வச்சுட்டு போன நிதி அப்படியே தான் இருக்கு.
இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 40% இளைஞர்களை கட்சிக்குள்ள சேர்க்கறதுக்கு திட்டம் போட்டிருக்காரு. இளைஞர்கள் வரும் 40% இளைஞர்கள்.
40 இளைஞர்களா? 40 பேரெல்லாம் 40% இளைஞர்கள் உண்டு எப்படி வருவான்? இவனை நம்பி எதுக்கு வருவான்?
எடப்பாடி பழனிசாமி சார் முன்னாள் முதலமைச்சர்,
எடப்பாடி பழனிசாமி நம்பி எவங்க வருவான்? எருமை கூட வராது. இளைஞர்கள் எப்படி வருவான்?
ஒரு திராவிட இயக்க தலைவர்.
அவன் எப்படி திராவிட இயக்கம்?
அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட இயக்கம் தானே, அதனுடைய தலைவர்.
அண்ணா திராவிட இயக்கம். உன் தலைமையில் இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட இயக்கமா? திராவிட இயக்கத்துக்கு போர்க்குணம் ஏதாவது உன்கிட்ட இருக்கா? நீ ஏதாவது ஒரு மெசேஜ் சொல்றியா? நீ திராவிட இயக்கம்னா என்ன கிள்ளுக்கிறேன்னு நினச்சிக்கிட்டியா? இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு, பழமையிலிருந்து புதுமைக்கு, பத்தாம் பசிலித்தனத்திலிருந்து பகுத்தறிவு புரிக்கு, பள்ளத்திலிருந்து சமவெளிக்கு, அந்தகாரத்திலிருந்து அறிவு திடலுக்கு அழைத்து கொண்டு வருவதுக்கு பேர் தான் திராவிட இயக்கம். நீ திராவிட இயக்கமா?
அந்த வழி வழியா வராருல்ல பாரம்பரிய முறைப்படி.
என்ன பாரம்பரிய முறைப்படி?
எம்ஜிஆர், ஜெயலலிதா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள்
எம்ஜிஆரும் ஜெயலலிதா எடப்பாடி பழனிசாமி ஒண்ணாமா?
அந்த பொசிஷன்ல இருக்காரு சார், அதுக்காக மதிப்பு கொடுக்கணுமா இல்ல?
சார், எம்ஜிஆர் வாந்தி எடுத்தா அந்த வாந்திக்கு இவன் ஈடாக மாட்டானே.
எடப்பாடி பழனிசாமி ரொம்ப குறைச்சு மதிப்பிடுறீங்களா?
குறைத்து மதிப்பிடுறது இல்லை. அப்படி உள்ள ஆளு தான் அவன்.
தோல்வி குறித்து ஆராய்ஞ்சுக்கிட்டு இருக்காருங்க சார்.
ஆராயணன் யாரை வச்சு ஆராயணும்? திண்டுக்கல் சீனிவாசன் வச்சா?
ஏன் மூத்த நிர்வாகிகள் இல்லையா அவங்க?
ஏமா ஆப்பிளுக்கும் மாங்காய்க்கும் வித்தியாசம் தெரியாதவன் அவன்.
ஜெயக்குமாரை வச்சு ஆராயிறாரு.
ஜெயக்குமார் வச்சு எப்படி ஆராய முடியும்? அவன் போக்சோ சட்டத்தில் கைதாக வேண்டியவன், அவனை வச்சு நீ எப்படி ஆராயிறது?
சமீபத்துல ஒரு கூட்டத்துல ஒருங்கிணைப்புக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டார் எடப்பாடி பழனிசாமி.
யாரு? ஆமாப்பா,
நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டவர்கள் தான், இந்த ஒருங்கிணைக்கணும் ஒருங்கிணைக்கணும்லாம் யாரும் வரக்கூடாதுன்றார்.
ஒருங்கிணைக்கணும்னு களத்தில் இறங்கி இருக்கிறவங்க இவனோட செல்வாக்குள்ளவங்க.
யார் இறங்கி இருக்கிறா?
கேசி பழனிசாமி கொங்கு மண்டலத்தில் அவருக்கு செல்வாக்கு இருக்கு.
அவருக்கு செல்வாக்கு இருக்கா?
ஆமாம், ஒருங்கிணைக்கணும்னு இறங்கி இருக்குது பெங்களூர் புகழேந்தி, அவருக்கு தமிழ்நாடு முழுக்க செல்வாக்கு இருக்கு.
ம்
ஒருங்கிணைக்கணும்னு இறங்கி இருக்கிறது ஜேசிடி பிரபாகரன், மக்கள் தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் சட்டப்பேரவை உறுப்பினர், வில்லிவாக்கங்களத்தில் 1000 பிறை கண்ட பேராசிரியரை வீழ்த்தி காட்டி வெற்றி திருமகன். எடப்பாடி பழனிசாமியை விட ஊரறிந்தவர்கள், ஏடறிந்தவர்கள், நாடறிந்தவர்கள் அந்த 3 பேரும்.
ம்
உனக்கு என்ன செல்வாக்கு இருக்கு?
கேசி பழனிசாமி எல்லாம் ஒரு ரோட்ல போறவருன்றாரு.
அவன் ரோட்டில் தான் போகணும். ரோட்டில் எவன் போகிறான்னா அவன் தான் தலைவன்.
எடப்பாடி பழனிசாமி கேசி பழனிசாமி என்ன ஆக்குறீங்களா சார்?
அது எப்படி? எடப்பாடி பழனிசாமியோட கேசி பழனிசாமிக்கு புகழ் இருக்கு, செல்வாக்கு இருக்கு, ஒரு நாடறிந்த முகம்தான் அவர்.
அப்படியா? கொங்கு பெல்ட்லையா? தோல்வி குறித்து ஆராய்ஞ்சிக்கிட்டு இருக்காரு. அடுத்த கட்டமா கட்டமைப்பெல்லாம் மாத்தி இந்த ஐடி விங்ல நல்லா போஸ்டெல்லாம் ரீல்ஸ் எல்லாம் போட்டு ஷார்ட்ஸ் எல்லாம் போட விட்டு நல்லா மக்கள் மத்தியில அதிமுகவை பிரபலப்படுத்த சொல்லியிருக்கிறாரு. அந்த யுக்தியெல்லாம் எடுபடுமா?
எடுபடாது. இன்னும் 2-3 நாள் கழிச்சா பேப்பர்லேயே செய்தி வராது எடப்பாடியை பற்றி.
போராட்டம்லாம் நடத்துறாரு சார். ஆனா பெரிய அளவு நியூஸ் தான் போடுறது இல்லை யாரும்.
என்ன போராட்டம் நடத்தினாரு?
அங்கங்க இப்ப சட்டம் ஒழுங்குக்காக போராட்டம் நடத்துறாரு எல்லாம்.
ஆமாம்,
இப்போ 8ஆம் தேதி கூட ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்காரு. நியூஸ்ல தான் யாரும் போடுறது இல்லை அப்படின்றாங்க. எங்களுடைய அதிமுகவினுடைய போராட்டத்தை யாரும் காட்ட மாட்டாங்க அப்படின்ட்டு
காட்ட மாட்டாங்க. அப்படி ஒரு கட்சியே இல்லை. இல்லாத கட்சியை எப்படி காட்டுறது?
திமுக மறைக்க முற்படுது.
மறைக்கத்தான் முற்படுவாங்க. அது அவங்க வேலை.
அப்ப எடப்பாடி பழனிசாமி வலிமையா இருக்காருன்னு தானே அர்த்தம்.
அவங்க வேலை அது. அவங்க அப்படி செய்யத்தான் செய்வாங்க.
ம்
பெரியவனை பூச்சொண்டு கொடுத்து தூக்கி வச்சு பல்லக்கில் உட்கார வைப்பாங்களா?
ம் ம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு எதிர்கட்சி தலைவராக செயல்பட்டு இருக்காரு.
ஆமாம், மறைக்கத்தான் செய்வாங்க.
ஆனால் சில ஊடகங்கள்ல வர அந்த கணிப்புகள்லாம் 2026 இளைஞர்களை சுத்தி தான் இருக்கும். இளம் தலைவர்கள்னா உதயநிதி ஸ்டாலின், விஜய், சீமான், அண்ணாமலை இப்படி இருக்கும்ன்றாங்க. அதிமுகவை கணக்குல எடுத்துக்க மாட்டாங்க எடப்பாடி பழனிசாமியை.
எடப்பாடி பழனிசாமி கணக்கில் எடுக்க மாட்டாங்கங்க. அதிமுகவுக்கு இன்னொரு தலைமை வந்தால்தான் அதிமுக கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும், கருத்தில் கொள்ளப்படும்.
ம்
எடப்பாடி தலைமை தாங்குகிறவரை அந்த கட்சி இருக்காது என்பதை விட இயங்காது.
எடப்பாடி பழனிசாமி தவிர்த்து யாருக்கு அந்த தகுதி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
யாருக்கு வைகை செல்வனை கூட தலைமை தாங்க சொல்லலாம்.
ம் ம்
நல்ல சொற்பொழிவாளர், ஆற்றல் மிகுந்த எழுத்தாளர், ஒரு சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர், அவரை கூட தலைமை தாங்க சொல்லலாம்.
ம் செல்வாக்கு இருக்கணும்ல.
அவரை எடப்பாடி பழனிசாமியோட செல்வாக்கு
யாருமே பேச மாட்டாங்க பாத்தீங்களா? யாரும் எதிர்த்து கூட பேச மாட்டாங்க எடப்பாடி பழனிசாமி.
எதுக்குன்னா செத்த கழுதைக்கு மேலே எத்தனை கழுதை ஏறுனா என்ன, இவனை போய் என்ன செய்ய அப்படின்னு எல்லாரும் எரிச்சல்ல உட்காந்துருக்காங்க.
ம் ஓபிஎஸ் சொல்றாரு வேலுமணி அவர்கள் ஒருங்கிணைப்புக்கு முயற்சி எடுத்து வருகிறார் அப்படின்னு சொல்றாரு. இது உண்மையா?
ஆமாம், வேலுமணி, தங்கமணி, பொள்ளாச்சி ஜெயராமன் எல்லாரும் எடுத்துகிட்டு தான் இருக்காங்க.
இப்படிதான் 6 பேர் ஏதோ போனாங்க பார்த்தாங்கன்னு சொன்னீங்க.
எல்லாரும் போயிடுவாங்க.
எங்க சார் போனாங்க? இத்தனை வருஷமா கதை மட்டும் பேசிட்டு இருக்க வேண்டியதான்.
இனிமேல் தான் அதுக்கான கட்டம் வந்திருக்கு.
ம் இல்ல என்ன எடப்பாடி பழனிசாமி கிட்ட என்ன குறைய கண்டுட்டீங்கன்றேன்.
என்ன குறை கண்டுட்டு
ஆமா,
அண்ணாவை பற்றி ஒரு அரை மணி நேரம் பேச சொல்லு,
ஏன் பேச மாட்டாரா?
பேச சொல்லுங்கிறேன். நான் பேசுகிறதே விட்டுருந்தேன்.
அவருக்கு தெரியாம இருக்குமா சார்?
பெரியாரை பற்றி ஒரு கால் மணி நேரம் பேச சொல்லு. மக்கள் தலைவர் எம்ஜிஆரை பற்றி பேச சொல்லு.
ம்
ஜெயலலிதாவுடைய ஆளுமையை பற்றி பேச சொல்லு,
ம்
அவனுக்கு என்ன தெரியும்?
ம்.
ஒன்றும் தெரியாது.
இப்போ திருமாவளவன் இப்போ திமுக கூட்டணியிலிருந்து கொஞ்சம் விலக ஆரம்பிக்கிறார், இல்லை அவருக்கும் திமுக கூட்டணிக்கும் உரசல் இருக்கு அப்படின்னு பேசுறப்போ எடப்பாடி பழனிசாமி பக்கம் அவர் போவாரா அப்படின்ற மாதிரிலாம் சிலர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா மதுவிலக்கு மாநாட்டுக்கு கூட எடப்பாடி பழனிசாமியை திருமாவளவன் கூப்பிட்ட மாதிரி தெரியலையே.
சார், இவனை யாரும் கூப்பிட மாட்டாங்க. இனிமேல் நம்ம ஒரு கல்யாண பத்திரிகை கூட அவனுக்கு போகாது. அவனா கல்யாணம் பண்ணிக்கிட வேண்டியது.
இல்ல 2026 திமுக கூட்டணியில் இருக்கிற அந்த அதிருப்தி கட்சிகள்லாம் எடப்பாடி பழனிசாமி தலைமையில இறங்க மாட்டாங்க.
எடப்பாடி பழனிசாமி தம்பி யாரும் போக மாட்டாங்க. அவன் தனி மரமாக நிற்பான்.
ஏற்கனவே பாஜக இருந்திருக்கு சார், பாமக போயிருக்கு சார், ராமதாஸ் போயிருக்காரு.
இப்போ தேமுதிக இருக்கு.
ம்
இன்னும் யார் சேருவாங்கன்னா சிங்கமுத்து அவன் சேர்ற வாய்ப்பு இருக்கு.
ம். வடிவேல் கூட நடிச்சாரு அவரு.
ஆமாம்,
ஏற்கனவே அதிமுக தானே இருக்காரு.
அதிமுக பேச்சாளராக இருந்தவர், அவர் சேர வாய்ப்பு இருக்கு.
ரொம்ப குறைச்சி மதிப்பிடுறீங்களோ? கரு நாகராஜன் வெளிப்படையா கூப்பிட்டாரு, அதிமுக கூட இணையணும், அதிமுக வந்து கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
கருநாகராஜன்.
ஆமா. ஸோ அப்படின்றப்ப இன்னமும் பாஜக எதிர்பார்த்துக்கிட்டு,
கருநாகராஜன் ஒருத்தன் இருக்கானா தமிழ்நாட்டில்?
பாஜக துணைத் தலைவர் சார்.
அப்படியா? அந்த கட்சிக்கு வேற துணைத் தலைவர் வேறையா?
ம்
தலைவர் வேற, துணைத் தலைவர் வேறையா?
ம்.
ஓ, பெரிய கட்சி போல இருக்கு.
அதிமுக ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒண்ணு ஆரம்பிச்சாங்களே, அது ஏதாவது எஃபெக்ட் தெரியுதா உங்களுக்கு? கேசி பழனிசாமி ஒண்ணு தொடங்கினாரு,
எஃபெக்ட் தெரியுதா அண்ணா? அதுதானே இப்போ நடந்துட்டு இருக்கு.
ஒருங்கிணைப்பு குழுவினுடைய எஃபெக்ட் இருக்கு.
ஆமாம், எல்லார்ட்டையும் பேசிகிட்டு இருக்காங்க.
ம். அவங்களால என்ன ஒருங்கிணைக்க முடியும் அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி வந்துச்சு.
அவங்க தான் வேற யாருக்கு ஒருங்கிணைக்க முடியும்?
ம்.
அவங்க தான் அந்த மூவ் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லார்ட்டையும் பேசுகிறாங்க.
இல்ல எடப்பாடி பழனிசாமி பலத்துக்கு அவங்களால முடியுமா?
எடப்பாடி சபைக்கு என்ன பலம்?
ம்
ஒரு பலமும் கிடையாது.
ம். சமீபத்துல விசிகா வந்து மது ஒழிப்பு மாநாடு ஒண்ணு நடத்துனாங்க. இந்த மாநாட்டை எப்படி பாக்குறீங்க?
நல்ல முயற்சி, நல்ல தொடக்கம். போதையில் புதைந்து கொண்டிருக்கிற தமிழகத்தை புனரமைப்பதற்கு திருமாவளவன் இந்த நாட்டில் ஒரு மாநாடு நடத்தி இருக்கிறார் என்றால் அவரை வருகிற தலைமுறை பாராட்டு. ஒரு சமூக பிரக்ஞை உள்ள தலைவனாக இன்றைக்கு ஒரு புதிய அவதாரம் எடுத்திருக்கிறார் திருமாவளவன். மகளிர் மாநாடு என்று அறிவித்ததன் மூலம் பெண்களை அரசியல் படுத்துகிறார். மகளிர் மாநாடு என்று அறிவித்ததன் மூலம் இந்த சமூகத்தில் இதை மாற்ற வேண்டிய பொறுப்பு பெண்களுக்கும் இருக்கிறது என்பதை பெண்களுக்கு உணர்த்தி இருக்கிறார். திராவிட முன்னேற்றக் கழகம் அதிகாரத்தில் இருக்கிற கட்சியை அழைப்பு விடுத்ததன் மூலம் DK இளங்கோவனும் அண்ணன் ஆலந்தூர் பாரதியும் கலந்து கொண்டதன் மூலம் ஆளுகிற கட்சியிடமே இன்றைக்கு தன்னுடைய மேடைக்கு அழைத்து பேச வைத்திருப்பதன் மூலம் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டிய நாள் வரும் என்ற ஒரு நம்பிக்கையை மக்கள் மத்தியில் உருவாக்கியிருக்கிறார்.
ம்.
8ஆம் தேதி நடைபெறக்கூடிய அமைச்சரவை கூட்டத்தில்
ம். ம்.
சில குறிப்பிட்ட கடைகளை மூடுவதற்கு
ம்.
எந்த கடை எந்த மாவட்டம் என்று பட்டியல் தயாரித்து கொண்டிருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றது.
ம்.
இதெல்லாம் திருமாவளவன் நடத்திய மகாநாட்டின் விளைவுகள் தான்.
ம். தமிழிசை சவுந்தரராஜன் ரொம்ப கொதிக்கிறாங்க, என்ன அசிங்கப்படுத்திட்டார் திருமாவளவன் மாநாட்டில் அப்படின்னு.
அவர் யாரையும் அசிங்கப்படுத்த மாட்டாரு.
தமிழிசை சவுந்தரராஜன் கேட்டாங்க,
நீ ஏற்கனவே அசிங்கம் தான், அதில் என்ன அசிங்கப்படுத்த என்ன இருக்கு?
தமிழிசை கேட்டாங்க, காந்திக்கு போய் மரியாதை செலுத்தலையே, அப்ப காந்தியோட கொள்கையை உங்களுக்கு பிடிக்கலையோ? காந்தியோட கொள்கை மதுவிலக்கு கொள்கை.
அது எதுக்கு அப்படி சொல்லணும்? அது என்ன வலிந்து பேசுவது? முதல்ல தமிழிசையை பற்றி கேட்காதீங்க. அதெல்லாம் காலாவதியானவங்களை பற்றி ஏன் கேட்குறீங்க நீங்கள்? வேற கேள்வி கேளுங்க.
இல்ல திருமாவளவன் அப்படி பேசலாமா? தமிழிசை அவர்களே உங்களுக்கு குடிப்பழக்கம் இருக்கா இல்லையான்னு தெரியல, ஆனா எனக்கு இல்லை அப்படின்றார். அப்படி பேசலாமா?
அம்மா அவருக்கு இல்லைன்னு சொல்றாரு.
தமிழிசை கொதிக்கிறாங்களே, என்ன ஒரு பெண்ணை ஒரு அசிங்கப்படுத்திட்டாரு அவரு, தனிநபர் விமர்சனம் அப்படின்றார்.
கொதிச்சா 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 ஏசி ரூமில் போய் படுக்க சொல்லுங்க.
என்ன சார் ஒரு பெண்ணுக்கு இது மாதிரி அநீதினா கேட்க மாட்டீங்களா?
பெண்ணுக்கு ஒன்றும் அநீதி ஒன்றும் இல்லையே. திருமாவளவன் அப்படி உள்ள ஆள் கிடையாது.
அவர் சொல்றாரு, அதுக்கு வந்து தனிநபர் தாக்குதல் தேவையா?
தனிநபர் தாக்குதலே கிடையாது.
ம்.
நீ எதுக்கு காந்தி சிலையை மாலை போடலைன்னு சொல்ற? நீ
ம். அவங்க போகலைன்னா அவங்க கேட்குறாங்க.
காந்தியை மதிக்கலைன்னு நீ சொல்றதுக்கு யாரு? அவர் மாநாட்டிலையும் படம் வச்சிருந்தது காந்திக்கும் சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரிக்கும். இது தெரியாதா தமிழிசைக்கு?
ம்.
மதுவிலக்கு கொள்கையில நம்பிக்கை உள்ள தலைவர் அண்ணல் காந்தியடிகள், அதை நடைமுறைப்படுத்திய தலைவர் சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரி. தலைவர் கலைஞர் அவர்கள் மதுவிலக்கை ரத்து செய்ய போகிறார் என்ற செய்தி கேள்விப்பட்டு கொட்டும் மழையில் கோபாலபுரத்தின் படியேறி மதுவிலக்கை ரத்து செய்யாதீர்கள் என்று கலைஞரிடத்தில் விண்ணப்பித்தவர் சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரி. அவருக்கு சிலையை, அவருக்கு இந்த படத்தையும் அண்ணல் காந்தியடிகளுடைய படத்தையும் வச்சு அவர் மரியாதை செய்கிறாரு. நீ அதில் போய் எதுக்கு தலை காட்டுற? உனக்கு ஒரு மைக்கு நோய், எப்பவுமே ஏதாவது பேசிகிட்டு இருக்கணும்.
தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இன்னொரு பக்கம் உதயநிதியையும் விமர்சிக்கிறாங்க. என்ன இது துணை முதலமைச்சர் பதவி கொடுத்துருக்கீங்க, என்ன முடிய ஆட்சியா, பெரிய ஆபத்தை கொண்டு வருகிறது திமுக அப்படின்றாங்க.
அமித்ஷாவுக்கு மகனுக்கு என்ன வேலைன்னு தெரியுமா?
சார் அவர் கிரிக்கெட்ல இருக்காரு சார்,
ஜெய்ஷாவுக்கு அவன் கிரிக்கெட் விளையாட்டுக்காரனா?
அதுக்கும் அரசியலுக்கு நான் சொந்தம், வாரிசு அரசியல்ல இருக்காரு,
அதான் பியூஷ் கோயல் யாரு?
மத்திய அமைச்சர்.
எங்கிருந்து வந்தான்? வாரிசு அரசியல்னு பேசுனீங்கன்னா உங்களை நாரடிச்சிருவோம். அவ்வளோ பேர் இருக்கான்.
சொல்றது அப்படி சொல்றது சரிதானே?
இல்லை உதயநிதி ஸ்டாலின் வாரிசு அரசியலுங்கிற வட்டத்துக்குள்ளே அவர் வரமாட்டார். கொள்கை அரசியல்.
எத்தனை 5 வருஷமா?
5 வருஷமாவா?
ஆமா, 2019 நாடாளுமன்ற தேர்தலில் பிரச்சாரம் பண்ணாரு, 24ல துணை முதலமைச்சர், 5 வருஷம் தான்.
ஆமாம் பண்ணாரு, ஆயிட்டாரு.
அதுக்கு முன்னாடி சினிமா நடிகர்.
அதுக்கு முன்னாடி சினிமா நடிகரா? ஏன் அவருக்கு தாத்தா வந்து அவரை தூக்கி வளர்த்தாரு, அரசியல் அவர்கிட்ட கற்றுக்கிட்டாரு, அண்ணா ஸ்டாலின்ட்ட கற்றுக்கிட்டாரு, கட்சி முன்னோடிகள்கிட்ட நல்ல பேர் வாங்கிட்டாரு, பூத்து வருகிற புதிய தலைமுறையை பதியம் போடுகிறாரு, திராவிட இயக்க பயிற்சி பாசறை நடத்துகிறாரு. முரசொலியில் பாசறை பக்கம் என்று கடைசி பக்கத்தில் தீர்ந்து போகாத திராவிட இயக்கத்தினுடைய பரிணாம வளர்ச்சியை யாருக்கெல்லாம் அதில் பங்கு இருக்குங்கிறத பட்டியலிடுகிறாரு. ஒரு விளையாட்டு தலைநகராக தமிழ்நாட்டை இன்னைக்கு மாற்றி காட்டியிருக்கிறாரு. இதை விட என்ன தகுதி வேணும்?
இருந்தாலும் மக்கள் மத்தியில ஒரு முகசுளிப்பு ஏற்படாது.
அதன் கட்சி ஒத்துக்கிட்டா மக்கள் ஒத்துக்கிடுவாங்க.
இன்னொரு பக்கம் செந்தில் பாலாஜியை அமைச்சராக இருக்கீங்க. ஒரு ஊழல் வழக்கு, அதாவது பண முறைகேடு வழக்கு, லஞ்சம் வாங்கிய வழக்கு,
அந்த வழக்கை முடிச்சது நீ எதுக்கு தோண்டுன? நீ
ஜாமீன்ல தானே வந்திருக்காரு இப்போ. எதா இருந்தாலும் இன்னும் தீர்ப்பு வரல,
தீர்ப்பு வரல, குற்றம் சாட்டப்பட்டவர்.
வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. ஆமா, ஜாமீன்ல வந்திருக்கிறார்,
ஆமா, குற்றவாளி இல்லை, குற்றம் சாட்டப்பட்டவர்.
கையெழுத்து போடணும் அமலாக்கத்துறை ஆபீஸ்ல.
ஆமா, இன்னைக்கும் போயிருக்காரு.
ஒரு அமைச்சராக இருந்திருக்கு. இதெல்லாம் அழகா திமுகவுக்கு?
ஏன்
திமுகவுக்கு அழகா அதெல்லாம்?
நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு கட்டுப்படுகிறது, அவ்வளவுதான். இல்லை நாளை
இல்ல, அவ்வளவு அவசரமா எதுக்கு அமைச்சராகணும்?
தேர்தல் வரப்போகுதுங்க, தமிழ்நாட்டில் கட்சியை பலப்படுத்த வேண்டாமா?
எடப்பாடி பழனிசாமியும் இப்போ தேர்தலுக்கு ஏறக்குறைய இப்படி தயாராகிட்டு இருக்காரு போல. உட்கட்சி பிரச்சனையே அவர் கொஞ்சம் கண்டுக்கிற மாதிரி தெரியல. உட்கட்சியில பிரச்சனையே இல்லைன்ட்டு அவர் வேற ட்ராக்ல போயிட்டு இருக்காங்க. சசிகலா ஒன்றும் பண்ணல, ஓபிஎஸும் ஒன்றும் பண்ணல. என்னதான் ஆகும்னு நினைக்கிறீங்க அதிமுக?
போகிற போக்க பார்த்தா சசிகலா அதிமுகவுக்கு தலைமை தாங்குகிற இடத்துக்கு வருவாங்க.
எடப்பாடி பழனிசாமி அப்ப எங்க போவாரு?
அவர் இந்த ஒரு தனியாக ஒரு கட்சியை வச்சு,
எடப்பாடி பழனிசாமி தனி கட்சி.
ஆமாம், கொங்கு நாட்டு கட்சின்னு ஏதாவது ஒரு கட்சியை வச்சு நொங்கு சின்னத்தை வாங்கி நிற்க வேண்டியதுதான்.
எடப்பாடி பழனிசாமியை ரொம்ப கீழே மதிப்பிடுறீங்க சார்.
அவனை சாக்ரட்டிஸா அரிஸ்டாட்டிலா?
நிச்சயமா சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து முடியும். ரொம்ப நன்றி.